Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் வீட்டில் நாய் ஊளையிட்டால், அண்டம் காக்கை வந்து கத்தினால் மற்றும் மரவட்டை அடிக்கடி வந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் வீட்டில் ஒரு தெய்வ சக்தி குடிக்கொண்டு இருக்கும்போது நம் வீட்டை சுற்றி பல உயிரினங்கள் நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்களை சகுனம் காட்டிக்கொண்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த மூன்று உயிரினங்கள் சகுனம் காட்டும்போது நம் வீட்டிற்கு வரும்போது அதற்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றது. அதில் முதல்ல பார்க்க போகிற உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரவட்டை. மரவட்டை பொதுவாக ஒரு வீட்டுக்குள்ளே வருது, இல்லை வீட்டு வாசலில் அதிகமாக இருக்குது, நீங்கள் அடிக்கடி அந்த மரவட்டையை பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சியை ஆயிரங்கால் பூச்சி அப்படின்னு ஒரு சிலர் அழைப்பார்கள். இந்த பூச்சி பொதுவாக ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டை சுற்றி ஈரப்பதம் அதிகமாக இருக்கின்றது. அந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் இடங்களில் இந்த பூச்சிகள் வரும். அது மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாக ஒரு சில காரணங்களும் சொல்லப்படுகின்றது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு செலவு செய்கிறீங்க அப்படின்னா எதிர்காலத்திற்கு தேவை, இந்த செலவு நீங்கள் இப்போ செய்யாதீங்க அப்படின்னு சொல்வதற்காகவும், எதிர்காலம் சார்ந்த விஷயங்களை யோசித்து செய்யுங்கள் என்பதை உணர்த்துவதற்காகவும் இந்த பூச்சிகள் உங்கள் கண்ணில் அடிக்கடி படும், உங்கள் வீட்டு வாசலிற்கு அடிக்கடி வரும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா காகம், அண்டங்காக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாதாரண காகத்திற்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்கு. முழு கருமையாக இருப்பது அண்டம் காக்கையாக அழைக்கப்படுகின்றது. இந்த அண்டம் காக்கா நம்ம வீட்டில் வந்து கத்திக்கிட்டே இருக்குது, நம்ம வைக்கக்கூடிய உணவை முதல்ல அந்த அண்டங்காக்கா தான் எடுக்குது அப்படின்னா அதற்கு பல ஆன்மீக காரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். முதல்ல அண்டங்காக்கா நீங்கள் பார்க்கும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போகிற ஒயர்லையோ இல்லை எய்த்த வீட்லேயோ நின்று உங்களை பார்த்து கத்துது அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. உங்கள் வீட்டை பார்த்து காகம் கரைந்து கொண்டே இருக்கின்றதுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வரப்போகின்றது. பண ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. நீங்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள் என்பதை உணர்த்துகின்றது. அதே இது நம்ம போகும்போது அந்த அண்டங்காக்கா நம்ம தலையை சீண்டுவது, நம்ம வீட்டுக்கு மேலே நின்று கத்துவது, நம் வைக்கக்கூடிய உணவுகளை எடுத்து கொள்ளாமல் செல்வது, இது அனைத்தும் நமக்கு கஷ்டம் வரப்போகின்றது என்பதை உணர்த்துகின்றது. அதுவும் பொதுவாக காகத்திற்கு சனிக்கிழமை மட்டுமாவது நம்ம உணவு வைக்கும்போது சனி பகவானின் வாகனமான காகமும் மற்றும் யமனின் தூதுவராக காகமும் இருப்பதால் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு உணவு வைக்கும்போது நம் இரு தெய்வங்களின் அருளையும் பெறுகிறோம். இதன் மூலம் நம் வீட்டில் அனைவரும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கடவுள் நமக்கு அருள் புரிவார்கள். நாய் ஊளையிடுவது, அதுவும் குறிப்பாக நம் வீட்டு வாசல்ல நின்று ஊளையிடுவது நல்லதா கெட்டதா பலருக்குமே இந்த சந்தேகம் இருக்கு. இதற்கு அறிவியல் காரணம் உண்டு, ஆன்மீக காரணங்களும் உண்டு. முதல்ல அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாய் தனிமையை உணர்ந்தாலோ அல்லது தங்கள் வளர்க்கக்கூடிய ஓனரை, உரிமையாளரை விட்டு பிரிந்தாலோ நாய் ஊளையிட்டு தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்தும். அதுவும் பகல் நேரத்துலலாம் ஊளையிடுது அப்படின்னா அதற்கு ஏதோ உடல் உபாதைகள் ஏற்படுகின்றது. அதை உடனே நாய் நீங்கள் அதை வளர்க்குறீங்க அப்படின்னா உடனே நாயை மருத்துவரிடம் கொண்டு செல்லுங்கள். அல்லங்க தெருநாய்ங்க அப்படின்னா அதற்கு உரியவரிடம் தகவலை தெரிவியுங்கள். ஆனால் ஆன்மீக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய் இரவு நேரங்களில் ஊளையிடுவது அபசகுணமாகும். அதுவும் நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம வீட்டு வாசல்ல ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் வருகிறது, கெட்ட சகுனம் வருகின்றது, நமக்கு ஏதோ ஒரு தீராத பிரச்சனை வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. நாய் அப்படிங்கிறது கால பைரவரின் வாகனமாகும். முக்காலமும் அறியக்கூடிய ஒரு தன்மை இந்த நாயிடம் இருக்கின்றது. அதனால் நம் எதிர்காலம் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. இன்னுமே சொல்லப்போனால் ஒரு நாய் ஊளையிட்டாலே வீட்டுக்கு ஆகாது, வீட்டில் ஏதோ ஒரு சண்டை வரப்போகின்றது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் இரவு நேரங்களில் அதுவும் குறிப்பாக 2 மணி 1 மணி வாக்கில் 12 மணி போலலாம் நாய் ஊளையிட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அனைவரின் தேக ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் அதிக கண்திஷ்டி மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உடனே உங்கள் வீட்டை மஞ்சள் கல்லுப்பு கொண்டு வீட்டை முழுவதுமாக துடைத்து தெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களையுமே எங்களுடன் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.